அறிஞர் கருத்து கிடக்கு இன்றைக்கு அறிஞர்.
என்ன மாதிரி? ம். ம்.
தவறுகளில் தேங்கி கிடப்பதே முன்னேற்றத்திற்கான முக்கிய தடையாகும். நெடுக தவறுகளை முடங்கி.
தவறுகளை நினைச்சு ம். முடங்கி கிடக்கிறாரு.
ஓ
ம்.
அப்போ இங்கே பார்ப்போம். சிங்கள மக்களை பகையாமல் இருப்போம். இப்போ பகைக்கிறோம், பகைக்காதேங்க.
ஏன் சும்மா பகைப்பான்?
இப்போ அதுவும் மக்கள் தானே, நாங்களும் மக்கள் தானே.
அதுதானே நாங்கள் நேற்று சொன்னாங்க.
பேருந்து என்ன, நாங்களும் சோறு தான் சாப்பிட்றோம், அவன் சோறு தான் சாப்பிடணும். அவன் 3 நேரம் சோறு சாப்பிடணும், நாங்கள்
2 நேரம். 2 நேரம், ஒரு நேரம் தான்.
எங்களை யாருக்கெல்லாம் 3 நேரம் சாப்பிட்றாங்களே இருக்கிற மன்னி பகுதியில்.
ஆ.
இந்த நாட்டில் தமிழ் மக்கள் பட்ட துன்ப துயரங்கள், உயிரிழப்புகள் கொஞ்சமில்லை. இன்னமும் அந்த வடுக்கள் எங்களை ரணமாக வதைக்கிறது. இவ்விதம் தமிழ் மக்கள் மீது நடத்திய அட்டூழியங்கள், அநியாயங்களுடன் சிங்கள மக்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை தமிழ் மக்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
அது சரி, சிங்கள மக்களுக்கும் முந்தி தேசிய தலைவர் இவர் வேல்பிள்ளை பிரபாகரன் அவர் சொல்லுவார், சிங்கள மக்களுக்கும் எங்களுக்கும் எதுவித போராட்டம் இல்லை, எங்களுக்கும் அரச படைகளுக்கும் தான், பயங்கரவாத அரச படைகளுக்கு தானே அவையோட நாங்கள் சண்டை பிடிக்கிறோம், மக்களுக்கும் எங்களுக்கும் எதுவித எதுவும் இல்லை. அவர் ஆனால் அவங்களோடப்ப அந்த ஆமியை சுட்டாலும் இறந்த ஆமியை வடிவ கௌரவமாக உடுப்பெல்லாம் போட்டு இப்போ தூக்கி எறிகிற அந்த விளையாட்டு எல்லாம் இல்லை.
ம். ஆ.
அப்படி ஒரு மரியாதையான இதாக செய்தவர்.
ஆ. இயக்கமா?
ஓ அப்படி செய்தவர்.
ஆ.
ஓ அப்படிதான் அனுப்புவினோம்.
ம்.
மற்றது சிங்கள வேண்டாமே
ம்.
என்ன விட்டனான், அதாவது சிங்கள பேரினவாதத்தை விதைத்து அதன் மூலம் அரசியல் பிழைப்பை நடத்திய சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்களை எமக்கு நடந்த அத்தனை துன்பங்களுக்கு மூல காரணம் என்பது மறக்க முடியாத உண்மை. அரசியல் பிழைப்பை நடத்தி அதான் எல்லாம் அரசியல்.
பொலிட்டிக்கல்.
அங்கே நாங்கள் நடுவு கதைக்கு வந்த அங்கே எங்களை வச்சு பிச்சைகண்டமாக தான் திருப்பி அனுப்பி கதைச்சி வச்சிருக்கிறான்.
சரியோ.
அவங்க முந்தி அங்கே தமிழ் மக்களை கண்டாரே பையன் தெரியுமா, அந்த அளவுக்கு எங்களை. இது தவிர ஆட்சியாளர்களும் அவர்களின் அடிவருடிகளும் தமிழ் மக்களுக்கு எதிராக மேற்கொண்ட மிக மோசமான பிரச்சாரங்கள் சிங்கள மக்களை தவறாக வழிநடத்தியது என்ற உண்மையையும் நாம் ஏற்றுக்கொண்டதாகத்தான் ஆக வேண்டும். இதை நாம் கூறும்போது சிலர் எங்களை முறைப்போடு பார்க்கலாம், என்ன கதைக்கிறார்.
ம்.
ஆனால் எப்போதும் நாம் உண்மையின் பக்கம் நின்றாக வேண்டும். விடுதலை புலிகள் அமைப்பை தோற்கடித்தவர்கள் நாங்கள் என்று மார்தட்டி ஆட்சி செய்த மஹிந்த ராஜபக்ச தரப்பை சிங்கள மக்கள் ஆட்சி பீடத்திலிருந்து துரத்தினர். சரியோ ஓடுறா.
ம். ம். <laughs>
இவ்வாறு துரத்தியதன் மூலம் தமிழ் மக்களை மகிந்த தரப்பு ஈனத்தனமாக கொன்று குவித்தது என்ற உண்மையை சிங்கள மக்கள் உணர்ந்து கொண்டனர் என பொருள் கொள்ளலாம். இவங்கள் அடிச்சு கொடிச்சு உங்கெல்லாம் கொல்லி போட்டாங்கன்றதை உணர்ந்துதான் ஜனம் திரத்தி இருக்கு. இந்த கொஞ்சம் நெடுக ஒரு இது சரி வருமாடா.
அராஜகத்துக்கு ஒரு முடிவு விடத்தானே வேணும்.
தவிர கடந்த ஜனாதிபதி தேர்தலில் Anura Kumara திசாநாயக்கவை ஜனாதிபதியாக தெரிவு செய்த சிங்கள மக்கள் பொது தேர்தலின் போது Anura Kumara திசாநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை மிக பெரும் பலத்துடன் ஆட்சி புடமைற்றனர். என்னத்துக்கு மாற்றம் ஒன்றை கொண்டு போறாரு, கொண்டரோணும் என்ன.
ம். ம்.
அப்ப அவரே மேய்த்தினார் இல்லையே.
ஆ.
ஆக இந்த நாட்டில் நடக்க வேண்டிய ஒரு காரியத்தை சிங்கள மக்கள் செய்துள்ளனர்.
ம்.
அதாவது கோட்டபாய ராஜபக்சவை ஆட்சியிலிருந்து துரத்திய செயல் தமிழ் மக்களாகிய எங்களால் செய்யப்பட்டிருக்க வேண்டும். <laughs> எங்களால் செய்யப்பட்டிருக்கணும், நடக்க இல்லை, நடக்க முடியாது.
ம்.
ஆனால் அதற்கு எங்களின் வாக்குப்பலம் போதுமானதாக இல்லை. இருந்தும் நாங்கள் செய்ய வேண்டியதை சிங்கள மக்கள் செய்துள்ளனர். நாங்கள் நினைக்கலாம், செய்யல. அதை எங்கள்ட வாக்குப்பலம் காணாத அவங்களுக்கு அதை வச்சு தான் அவங்களும் எங்களை சாதிக்கிறாங்க. இப்போ நாங்களும் ஒரு பெரும்பான்மை ஒரு பலமாக இருந்தால் இது பேருந்து நாங்கள் அதுக்குள்ள 68 பேராக பிரிகிறது. பேருந்து பிரிஞ்சு போட்டு 68ல் 60 அரசுக்கு சப்போர்ட் பண்ணும், பேருந்து 8 தான் அங்கே ரெண்டு கத்து பேருந்து கத்துறதை குத்தி குத்தி நசிப்பானுவள்.
அவ்வளோ 68. <laughs>
இதுதான் எங்கண்ட விளையாட்டு இல்லையே? பேருந்து என்ன? எனவே சிங்கள மக்களை நாங்கள் எங்களுக்கான பலமாக ஆக்க வேணும். ஓ, அவர்கள்தான் எங்களுடைய பலம். இதை நாம் கூறும்போது சிலர் இதை ஒரு விசித்திரமாக பார்க்கலாம். ஓ, என்ன என்ன இப்படி பார்ப்பேன், இப்போ எங்களை பார்க்குங்க, என்ன ஒரு என்ன பிளானா?
<laughs> என்ன சொல்ல வாரீங்க? <laughs>
ஆசிரியர் தான் சொல்கிறார், ஆசிரியர் சொல்கிறோம், நாங்கள் சொல்கிறோம், ஆசிரியர் நல்லா தான் சொல்கிறார்.
ம்.
பார்க்கலாம், ஒரு மாதிரி வேற்று கிரகவாசிகளை பார்த்த மாதிரி பார்ப்பினோம்.
<laughs>
பரவாயில்லை. நாம் இங்கு கூற வருவது சிங்கள மக்களை பகைப்பதை நாம் முழுமையாக தவிர்க்க வேண்டும்.
ம்.
முதல் விடுங்கோ, சிங்களவன் என்று நினையாதேங்க. சிங்களவர் எங்களுடைய ஒரு மொழி என்ன, அது மொழி அது வேறு மொழி. நாங்கள் எங்களை ஆக்களை திரும்பி இங்கிலீஷில் சொன்னது.
அப்ப என்ன?
தமிழ் கதைக்க தெரியும் எங்களை ஆக்களுக்கு இங்கிலீஷ்.
இங்கிலீஷ்.
தமிழரோட இங்கிலீஷ் கதைப்பினும், இங்கிலீஷ் மற்ற பக்கத்தில் போடுவோம்.
ஓ! தமிழாக்களோட.
அப்போ என்ன நாங்கள்
<laughs> வெள்ளைக்காரன் தான் கதைக்கிறல்ல.
வெள்ளக்காரன் தான் கதைக்கிறேன் இல்லை, அவன் இங்கிலீஷ் விளங்காது எங்களுக்கு.
ம்.
தமிழை நீங்களே கொலை செய்கிறது இல்லையே. அதே இந்த இங்கிலீஷால கதைக்கிறேன் விளங்குற இல்லை. ஏதாவது சில நான் கதைச்சா உனக்கு இங்கிலீஷ் தெரியாதாடி சொல்கிறேன்னு சொல்லுவாங்க.
அது ஒரு பெருமை.
அது ஒரு அதுக்கு பெருமை. நீ படித்த இங்கிலீஷ் வேணும், மொழி வேணும், மொழியை கற்றதைக்கணும். ஒரு பலம் ஒன்று கூடுதலாக இருக்கு மொழி என்ன, அதுக்கு தேவையான இடத்த கதைக்கும்.
தமிழ இழிவுபடுத்துறாங்க.
தமிழ் இழிவுபடுத்தாங்க, தமிழர்களோட தமிழை கதைங்க. ஆஹா ஹாய், ஆ ஐயோ கடவுளே, வணக்கம் சொல்ல தெரியல, பேந்தங்க மிச்சத்தை சொல்லுவான்.
ம். அப்புறம் என்னது கதைக்கிறது?
பிறகு என்னத்தை நான் கதைக்கிற வேண்டாம், எனக்கு தமிழை பற்றி கதை நான் சேர்த்து போகணும்.
ம்.
சிங்கள மக்களை எங்களுக்காக பரம். இதை நாம் கூறும்போது பரவாயில்லை. நாம் இங்கு கூற வருவது சிங்கள மக்களை பகைப்பதை நாம் முழுமையாக தவிர்க்க வேண்டும். உதாரணத்துக்கு தையிட்டி விகாரையை உடைப்போம் என்ற சொற்பதம் அவ்வளவு நல்லதல்ல.
ம். <laughs>
ஆசிரியரும் வந்துட்டார் எங்கள்ட பக்கம், எங்காலே டாக்டர் பக்கம்.
பார்த்தீங்களா? ம்.
அவ்வளவு நைஸா சொல்ற பேர் என்னன்னா அவ்வளவு நல்லம் இல்லை.
ம். ம். <laughs>
இந்த சொற்பதம் கோட்டா பாயவை தாங்கள் துரத்தியது புலியோ என்ற சிங்கள மக்களை நினைக்க வைக்கும். ஓஹோ, அப்போ கோத்தபாய இருந்திருந்தால் அதை வச்சிருப்பான் இடியாமல்.
ம்.
நாங்கள் புழைக்க விட்டுட்டோமோ, அந்த வடிவேலு அவசரப்பட்டுட்டோமோ என்று சிங்கள யோசிக்க யோசிக்குமா.
ம். ம்.
எனவே வன்மத்தனமான சொற்பிரயோகங்களை தவிர்ப்போம்.
இல்லைங்களா?
மாறாக சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி விகாரை தொடர்பில் சட்ட ரீதியாக அணுகுவோம்.
ம்.
அது எல்லோருக்கும் ஏற்புடையது. ஓ, அது உண்மையப்பா.
ம்.
எங்கள்ட காணிக்க நீங்கள் உறுதி காணிக்க அரச காணிக்கையும் கட்டையில் ஒரு மக்கள்கிட்ட காணிக்கை ஒன்று கட்டி இருக்கிறீங்கன்னா அது சட்ட ரீதியாக நாங்கள் கேட்கறதுல நியாயம் கிடக்கு. அதை போய் இட்றாண்டு இடிச்சு போட்டுன்னுண்டால் வந்து சனம் யோசிக்கும். உடைய கோத்தபாய நாங்கள் வச்சிருந்தா விட்டுருக்க மாட்டோம், அனுரா தோழர் விட்டுட்டாருன்னு தான் சனம் யோசிக்கும். அடுத்த முறை அனுரா தோழர் திருத்துறா கோத்தபாய போடுறா விரட்டும் என்று யோசிக்கும் மக்கள் இந்த மனம் இருக்கும்.
<laughs> அப்படி யோசிக்கும் தானே.
எனவே தயவு செய்து விகாரையை உடைப்போம் என்று கூறி எங்களின் நியாயங்களை உணர்ந்து வருகின்ற சிங்கள மக்களை பகைக்காமல் பார்த்து கொள்வோம். இதுக்கு இப்போ கனவேர் என்ன சொல்ல போறோம்னு எனக்கு தெரியல
ம்.
இல்லையே. அரசியல் கட்சியை விட கொஞ்சம் மக்களும் அப்படித்தான். எங்களுடைய ஆட்கள் ஏன் அது புலதான் அதை இடிக்கவும் என்று சொல்லுவேன். ஒரு என்ன சொல்லு, அதான் இப்போ இனவாதத்தை கதைச்சு நாங்கள் வேறே இல்லை.
ம்.
நாங்கள் போராடின காலங்களும் முடிஞ்சுது, அந்த பணங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டோம். இப்போ நாங்கள் இருக்கிறது சுசுப்பியல் சும்மா அங்கே ஏதோ திரியிறோம் இல்லையே.
ம்.
அப்போ எங்களுக்கான ஒரு பணம் இருக்கே இல்லை. முந்தி நாங்கள் கதைச்ச கதைகள் எல்லாம் இப்போ கதைக்கலாது, கதைப்போம் கதைக்கே இல்லாது. அப்போ முந்தி ஒரு ஆள் போனால் வேறு இதில் போகிறாருன்னு கேட்கலாம். தம்பி இங்கே வா, என்ன எங்கே எங்கே போகிற, புதுசாக கிடக்கு நீ ஊருக்கு கொண்டு கேட்கறது.
ம். ம்.
முந்தி எவர் சின்ன பொடியெல்லாம் கண்டா கேட்பான், அண்ணா எங்கே நீங்கள் புதுசாக கிடக்குன்னு ரெண்டா அவன் பயப்படுவான்.
முதல்
இவன் இனி நான் கணக்கு காய்ச்சாண்டா இவன் சொல்றது சொல்லி பேருந்து நான் 2 நிமிஷம் உள்ளுக்கு போக வேண்டி வருமென்று யோசிக்கிறது முந்தி. அது ஒரு காலம் கிடந்து.
ம். ம்.
இப்போ கதைப்பியோ நீ, இப்போ கதைக்கிற.
இப்போ ஒன்றும் கேட்கல.
அப்போ நாங்கள் பலமுழந்தான் இருக்கிறோம். அப்போ நாங்கள் பேந்து போய் பேந்து அதுக்குள்ளே போய் வில்லங்கப்பட்டு இன்னத்துக்கு இது போல கதைச்சு அவங்க சும்மா இது மாதிரி அன்பது சேங்க விட்டுக்கிறாங்க மக்கள். கோத்தப்பாய திருத்தி போடும். பேந்து கோத்தப்பாய வந்தால் தான் உதுக்கு சரி வேண்டிய கதைக்கு எங்களையாக்க சொல்லலாம். உத்துக்கு அவங்கெல்லாம் சரி, எதுவும் எதுவும் வில்லங்கங்கள் நடக்க சொல்லுவோம், உத்துக்கு அவங்கள் தான்டா சரி, அவங்கள் இட்டுக்கோணும் என்ற மாதிரி அவங்களும் யோசிப்பாங்க தானே.
அதே மாதிரியா ம். யோசிப்பாங்கல்ல.
நாங்கள் யோசிக்கிறோம், அவங்க யோசிக்கிறாங்க என்ன மனுஷன் தானே.
மனுஷன் தானே அப்பா அது.
அப்போ பேர் அவங்களுக்கு வன்மத்தை ஊட்டி போட்டு பேருந்து வில்லங்கப்படாமல் இதுங்கொண்டு ஆசிரியர் சொல்றார்.
சரியா?
வலம்புரி ஆசிரியர் வடிவா அழகா சொன்னார்.
சொல்கிறார். ஏண்டா எங்களை ஒருத்தரும் கேட்க வரப்போகிறது இல்லை.
பூர்ணம் இல்லை, வந்ததும் கிடையாது. நாங்கள் நம்பித்தான் நாங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்.
யாரும் வந்து அடி வேண்டி சாய்க்க வந்து கேட்டவங்கள கேட்க மாட்டாங்க.
நம்பிக்கை துரோகங்கள் கேட்டாங்க. ஊற்று இல்லை. முள்ளு வாய்க்கால நாங்கள் உருண்டு உருண்டு செத்த நாங்கள் யாரும் வந்தவங்களே
செத்தனா சரி, பக்கத்தில் இருந்த மற்ற மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தமிழாக்களால் வந்து காப்பாற்ற முடிஞ்சதா?
தமிழாக்களாக வந்தவங்களே முடிஞ்சதா?
வந்து காப்பாற்ற முடிஞ்சதா?
ஒரு முடி சோறு கொடுக்க முடிஞ்சா உங்களாலே? யாராவது போய் முள்ளி வாய்க்கால ஒரு முடி சோறு கொடுக்க முடிஞ்சா? சரி, நாங்கள் யாழ்ப்பாணமோ மட்டக்களப்போ வந்து வந்து தந்தவியாரு வர இயலாது.
வெளிநா வரையிலுமா?
அப்படித்தான் இருந்த நாங்கள். அதுக்காக மக்கள் புல இல்லை, கொண்டு போக இயலாது. அந்த கட்டத்தில் இருந்து நாங்கள் இல்லையே.
அப்போ என்ன, வெளிநாடுகளும் வரையில்லை, உள்ளூரும் வரையில்லை, பக்கத்து வீட்டுக்காரனும் வரையில்லை.
நானும் வரையில உள்ளூர் வரையில. அப்போ என்ன அது வரையில பக்கத்து வீடு வரையில.
அப்ப யோசிச்சு நடந்து கொள்ளணும்.
ஆட்டோ கொடுத்துட்டு தேங்காய் வாங்கின கதையெல்லாம் இருக்கான் வன்னியில்.
ம்.
அப்படி எல்லாம் இருக்கு. அப்போ யோசிச்சு அப்போ தையிட்டி பிரச்சனையை தான் அவர் சொல்கிறார், ஆசிரியர் சொல்கிறார். பெண் மக்களுக்கு எதிராக, சிங்கள மக்களுக்கு எதிரானவர்கள் நாங்கள் அல்ல இல்லையே, அரசாட்சிகள் தான் இப்படி பிரச்சனையை கொண்டு வந்த. பனிக்கை இருந்து இருமுது சரியோ, பனி இனி தான் தொப்பி போட போகிறோம்.
ம். சரியா.
தொப்பியை போட்டுட்டு இப்படி மூடி கொண்டு இருந்தால் தான் சரி போட இல்லையே.
சரி ப்ரோ. நானும் அப்படி போட்டுன்னு இருக்கிறேன்.
இன்னும் நேற்று ஒரு லண்டன்லேருந்து ஒரு கோல் வந்து எனக்கு கனகாலம் கதைக்கையில் எங்கண்ட யூடியூப்பை பார்த்ததான்.
ம். ம். ஆ.
அப்போ கதைச்சி போட்டு சொன்னால் நல்ல சூப்பராக கிடக்கு. அந்த ஆச்சின்டையும் பார்த்த நாங்கள்.
ஆ.
அடி அந்த ஆச்சின் பேத்தி லண்டனில் அவன் நம்பர் தரட்டாம் தான் ஒரு கதைக்க போகிறோன்னு கேட்டு நான் மறந்து வந்தேன்.
ஆ. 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 ஆ.
பாதி போனையும் விட்டு வந்துட்டேன்.
ஆ.
அப்போ ஒரு அனுப்பி விட்டான். மாதிரி இன்னொன்று மறக்காமல் சொல்லுங்க, அந்த உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லோ
ம். ஆ. சின்னா.
நீ எனக்கு பொறாத அதான் சொல்கிற நல்ல அம்சமாக இருக்குது, நல்ல நல்ல வடிவான பொடியனா நல்லா இருக்காமன்ட்டு இருக்கா சொல்லி விடுங்க மறக்காமன்ட்டு சொல்லுங்க. அதான் நான் மக்களுக்கு முன்னால் சாட்சிக்காக சொல்கிறேன். என்னடா அப்போ நான் சொல்ல எரிச்சல் இவர் சொல்லாமட்டேன்னு சொல்லியிருந்தானே.
சரி. ஓ! அப்படியா என்ன?
நான் சொன்னேன், நீங்கள் மட்டும் இல்லை கன பேர் எடுத்து அப்படித்தான் சொல்லுவேணும். ஓ எங்களையெல்லாம் உங்களுக்கு அழகா தெரியலோட அப்படியே சொன்னாங்க. நாங்கள் அப்படி சொல்ல அவரு வடிவா இருக்குன்னு சொல்லல.
ஆ. ஆ.
நான் சொன்னேன் அவர் கல்யாணம் கட்ட போயினோம், 8ஆம் மாதம் கல்யாணம்னு சொல்லிவிட்டேன்.
ஐயோ!
எனக்கு எரிச்சல் வந்துட்டுது. இப்போ கடை லண்டனுக்கு எடுத்து போடுற ஆள் அவ்வளோ தெரியாது.
அப்புறம் தெரியாதுல்ல.
ஓ லண்டன் சீரோட பட்டேல்கிட்ட கிடந்து எடுத்து விட்டுருவோம்டா அப்படி.
அப்புறம் அப்புறம் முருகனுக்கா பாட்டுல இருக்கலாம் அப்புறம்.
ஓ இப்போ இந்த ஆக்களும் இல்லை, அப்புறம் ஆக்கள் இல்லாம கூட இந்த பேசின பட்டியல போய் இந்த நான் என்ன காட்டாவில் இப்போ இந்த எனக்கு பின்னாலே வந்துடுங்க, இங்கே இங்கே வாங்க, உங்கள்கிட்ட என்ன இப்படி செய்து போட்டாண்டா இந்த காட்டாவில் காத்தது.
அப்புறம் என்ன சரி, அது சரி. அடுத்தது
அப்போ அப்படி சொன்னதான் சொல்லியிருக்கு.
அப்படி இப்படிலாம் சொல்றாங்களே நம்ம.
சொல்லியிருக்கு. வடிவா நாளைக்கு நித்திர உள்ளு, நாளைக்கு வெள்ளம் ஒழும்பு போகணுமா? சரி எல்லாம் சொல்கிறாங்களே என்ன பார்க்குறாங்க.
சரி. ம். பார்க்குறாங்க.
லண்டன்லேருந்து ஒரு எடுத்து காய்ச்ச கனகாலம் என்னோட கதைக்கையில் தெரிஞ்சாங்கல்ல உறவு. அப்போ எடுத்து காய்ச்சிக்கணும் என்ன. சரி அப்போ நாங்கள் இதை விடைபெற்றுக் கொள்வோம்.
நாங்க விடைபெறுவோம் என்ன?
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.